வேல் முருகனுக்கு அரோகரா. நாம் நாளைய ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாக பார்க்கலாமா? மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்கு நாளைய நாள் சிறப்பான நாளாக அமையும். பணியிடத்தில் குறித்த நேரத்தில் மிகவும் சிறப்பாக பணிகளை செய்து முடிப்பீர்கள். உங்கள் துணையிடம் மகிழ்ச்சியாகவும் புரிந்துணர்வுடன் நடந்து கொள்வீர்கள். நாளைய நிதிநிலையில் பணவரவு அதிகமாக காணப்படும். நாளை உங்களின் ஆரோக்கியம் சிறப்பானதாக அமையும். ரிஷபராசி அன்பர்களே, நாளைய நாள் உங்களுக்கு முன்னேற்றம் நிறைந்தாகவும் சுறுசுறுப்பாகவும் அமையும். பணியிடத்தில் உங்கள் திறமைக்கும் அங்கீகாரத்தும் பாராட்டுகள் கிடைக்கும். உங்கள் துணையிடம் நல்ல புரிந்துணர்வை அதிகரித்துக் கொள்வீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நாளைய நாளில் நீங்கள் எதிர்பார்த்தை விட நிதிநிலை அதிகமாக காணப்படும். ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் இல்லை. மிதுன ராசி அன்பர்களே, நாளைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக அமையும். பணியிடத்தில் சூழல் திருப்தி அளிக்கும் வகையில் அமையும். கணவன் மனைவி மனம் விட்டு பேசி இருவருக்கிடையில் ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். பணவரவு உற்சாகம் அளிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சிறிய சிறிய பிரச்சனைகள் வந்து நீங்கும். கடகராசி என்பவர்களே, நாளைய நாள் அதிர்ஷ்டமற்ற நாளாக இருக்காது. ஆனாலும் எந்த ஒரு செயலையும் பொறுமையுடன் செய்வது நல்லது. அலுவலகத்தை பொறுத்தவரை பணியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். துணையிடம் பேசும்போது வீண் வார்த்தைகளை விடாமல் அனுசரித்து செல்வது நல்லது. நாளைக்கு நிதிநிலை குறைவாக இருப்பதால் தேவையற்ற செலவுகளை குறைப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் சளி மற்றும் தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடும். சிம்மராசி அன்பர்களே, நாளைய நாள் சாதகமற்ற நாளாக இருக்க வாய்ப்புகள் உள்ளது. பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். நாளை உங்கள் அலுவலக சூழல் திருப்தி அளிக்கும் வகையில் இருக்காது. கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். அனுசரித்து செல்ல வேண்டும். பணம் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவுக்கு இருக்காது. ஆரோக்கியத்தில் தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி நாளை அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக காணப்படும். அலுவலகத்தில் உங்கள் வேலையை சிறப்பாக முடிப்பீர்கள். உங்கள் துணையிடம் மனவிட்டு பேசி மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பணவரவில் குறைபாடு இல்லை. ஆரோக்கியத்தில் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அமையும். துலாம் ராசி அன்பர்களே, நாளைய நாள் சீரான நாளாக அமையும். பணியிடத்தில் வேலை அதிகரிக்கும். துணையிடம் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கை கால்கள் மூட்டு வலியில் பிரச்சனை வந்து நீங்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, நாளைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்களை அளிக்கும் நாளாக இருக்காது. முக்கிய முடிவுகளை எதிர்ப்பதை தவிர்க்க வேண்டும். பணியிடத்தில் சுமைகள் அதிகரிக்கும். துணையிடம் அன்பான முறையில் பேச வேண்டும். ஆரோக்கியத்தில் பல்வலி போன்ற பிரச்சனைகள் வந்து நீங்கும். தனுசு ராசி அன்பர்களே, நாளைய நாள் அனுகூலமான நாளாக இருக்க வாய்ப்புகள் இல்லை. விடாமுயற்சி இருந்தால் அனைத்திலும் வெற்றி காண முடியும். துணையிடத்தில் பதற்றமான சூழல் நிலவும். கொஞ்சம் பதற்றம் இல்லாமல் அமைதியுடன் கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரிய அளவில் பிரச்சனை இருக்காது. மகர ராசி அன்பர்களே, நாளைய நாள் உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். இதனால் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். இதனால் இருந்தும் சிறு சிறு மனக்குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். நிதிநிலை எதிர்பார்த்தை விட அதிகமாக காணப்படும். ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் இல்லை. கும்பராசி அன்பர்களே, நாளைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும். துணையுடன் நகைச்சுவையுடன் பேசி மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஆரோக்கியத்து கண்களில் எரிச்சல் போன்ற பிரச்சனை வரும். மீனராசி அன்பர்களே, நாளைய நாள் உங்களுக்கு சிறிது குழப்பம் நிறைந்த நாளாக இருக்கும்.
உங்கள் திறமையை வெளிப்படுத்தி செயல்படுவது நல்லது. கணவன் மனைவியே கருத்து வேறுபாடும் மன வருத்தங்களும் உண்டாகும். நிதி நிலையில் எந்த விதமான குறைபாடும் இல்லை. ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இருக்காது. வாழ்க வளமுடன். சிவாய நம.